என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலவேளையில் கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலம் பேசுவதாக. கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு வார்த்தை சங்கீதம் 46:7 வசனம் சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். சேனைகளின் கர்த்தர், எல்ஷடாய் என்பது அவருடைய நாமம். எல்ஷடாய் என்றால் சேனைகளின் கர்த்தர். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இதே சங்கீதம் 46 முதலாம் வசனம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அனுகூலமான துணையுமானவர். அவரே நமக்கு துணையாயிருக்கிறார். எப்பொழுது? ஆபத்து காலத்திலே. எப்படிப்பட்ட ஆபத்தை குறித்து இங்கே தாவீது சொல்லுகிறான். 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்தை வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படும். ஏன்? அனுகூலமான துணையாய் சேனைகளின் கர்த்தர் எல்ஷடாய் கூட இருக்கிறார். எப்படிப்பட்ட ஆபத்தை பற்றிய தாவீது விவரிக்கிறான் என்று சொல்லும்போது, பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் ஜலங்கள் கொந்தளித்து அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும். இதில் போடப்பட்டிருக்க இந்த வார்த்தைகள் படி பார்த்தீங்கன்னா, 2012 என்ற ஒரு ஆங்கில படம் வந்தது. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பூமி அதிர்ச்சிகள், எங்கே பார்த்தாலும் சுனாமிகள், இந்த உலகத்தையே இந்த பூமி அதிர்ச்சிகளும் சுனாமிகளும் அழித்து விட்டன. அதில் முக்கியமான கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லப்பட்டிருக்கிற பூமி நிலை மாறுதல். 6-7 தட்டுகளால் அந்த பூமி உருண்டை உருவாக்கப்பட்டிருக்கு. அது நிலை மாறும்போது, நிலை குலையும் போது பூமி அதிர்ச்சிகளும் சுனாமிகளும் உருவாகி அந்த பூமியை அழித்து விடுகிறது. தாவீது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை குறிப்பிட்டு சொல்லுகிறான், இந்த சூழ்நிலை வந்தாலும் நான் பயப்பட மாட்டேங்க, ஏனென்றால் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் எனக்கு துணையாக இருக்கிறார், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். பின்ன ஏங்க உங்கள் வாழ்க்கையில் வருகிற பிரச்சனையை பற்றி, போராட்டத்தை பற்றி, கவலையை பற்றி, வெள்ளம் போல சத்துவதான், மழை போல போராட்டம், இதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. இதெல்லாம் பார்த்து நீங்கள் பயப்படவே வேண்டாம். மனுஷர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், வியாதியை பார்த்து பயப்பட வேண்டாம்.
ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாய் கர்த்தர், சேனைகளின் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தை பிடிச்சு வச்சுக்கோங்க. நீங்கள் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாதீங்க. கர்த்தர் தேவரீரோ என்னோட கூட இருக்கிறீர். தாவீது சொன்னது போல உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அடித்தட்டுக்கு போனாலும் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். அந்த விசுவாசத்தோடு, அந்த நம்பிக்கையோடு நீங்கள் ஓடுங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க, போராட்டத்தை ஜெயிப்பீங்க. வியாதியில் சுகத்தை கர்த்தர் கொடுப்பார். எல்லா கடன் நெருக்கடியிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். உங்கள் குடும்பம் செழிக்கும், தொழில் செழிக்கும், வேலையில் உயர்வு, ஆசீர்வாதம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாத நன்மைகள் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே கடந்து வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.